Hi friends, welcome to Tamilan Real Estate. நான் உங்கள் தமிழ்ச்செல்வன், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர், எழுத்தாளர். இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நம்ம கவர்மெண்ட் வந்து புதுசாக ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, 20 அடி தார்ச்சாலை இருந்தாலே போதும், அதுக்கு வந்து டிடிசிபி அங்கீகாரம் பெற முடியும். ஆனால் இது நாள் வரைக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு லேஅவுட்டுக்கு, அதாவது ஒரு இடத்துக்கு வந்து டிடிசிபி அங்கீகாரம், டைரக்டர் டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங்கில் வந்து அங்கீகாரம் பெறணும்னா அதுக்காக வந்து பார்த்தோம்னா நம்ம டிடிசி அலுவலகத்தை அப்ரோச் பண்ணோம்னா அவங்க வந்து அது கேட்குறது என்னன்னா, நம்ம இடத்தோட அப்ரோச் ரோடு, அதாவது நம்ம இடத்துக்கு போய் ஜாயின் பண்ணுற ரோடு வந்து பார்த்தோம்னா அப்ரோச் ரோடு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 23 அடி இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து ஜிஓ ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த ஜிஓ வந்து பார்த்தோம்னா ரிவைஸ் பண்ணி இப்போ வந்து ரீசெண்டாக புது ஜிஓ ஒன்று நம்ம கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஜிஓ படி பார்த்தோம்னா இதுக்கு மேலே ஒரு இடத்துக்கு வந்து அரசு அங்கீகாரம் பெறணும்னா, அதாவது அரசு அங்கீகாரம் பெறும் பொழுது 23 அடியாக இருந்த தார்ச்சாலை வந்து தற்பொழுது பார்த்தோம்னா 6 மீட்டராக குறைக்கப்படுகிறது. அதாவது 7.2 மீட்டர் வந்து ஒரு இடத்துக்கு வந்து அவசியம் அப்ரூவ் வாங்கணும் வேணும். அது இப்போ வந்து 6 மீட்டர். இந்த 6 மீட்டர் எதுக்குன்னா வில்லேஜ் பஞ்சாயத்தாக இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா அதுக்கு ப்ரீ ரிவைஸ் பண்ணி 6 மீட்டரை வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்கு. அப்படிங்கும் போது வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதாவது வில்லேஜ் பஞ்சாயத்தாக இருந்தால் போதுமா, அப்படி இருந்துச்சுன்னா அப்ரோச் ரோடு வந்து பார்த்தோம்னா 6 மீட்டர் ஆகும். டவுன் பஞ்சாயத்தாக இருந்துச்சுன்னா அப்ரோச் ரோடு வந்து 6.5 மீட்டர் ஆகும். அதுவே corporation pre urban area, Chennai போன்ற மெட்ரோபாலிட்டன் ஏரியாவாக இருந்துச்சுன்னா 7 மீட்டராக வந்து பார்த்தோம்னா ரிவைஸ் பண்ணி புது அப்ரூவ்டுக்கு உண்டான ஜிஓ வந்து பார்த்தோம்னா பாஸ் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட். அப்படி பாஸ் பண்ணும்பொழுது பார்த்தோம்னா இது நாள் வரைக்கும் வந்து பல இடங்கள் வந்து அப்ரூவலுக்கு போகிற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா அப்ரூவ் பண்ண முடியாமல் வந்து பார்த்தோம்னா ஸ்டாப்பாக இருந்துச்சு. இதனால் நிறைய பெனிஃபிட்ஸ் அன்றைக்கி சேலம் டிஸ்ட்ரிக்ட் ஆகட்டும், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் ஆகட்டும், நாமக்கல் ஆகட்டும், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு ரோடு, அந்த அப்ரோச் ரோட பல லேஅவுட்களை வந்து பார்த்தோம்னா பல இடங்கள் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஓனர்ஸ்களால் வந்து நிறுத்தப்பட்டு வந்தது. ஆனால் இப்போ அந்த ரிவ்யூ ஜிஓ வந்து ப்ரீ ரிவ்யூ பண்ணுறதுனால, ரிவைஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பெனிஃபிட் கிடைக்குது. அதை அப்படி பண்ணும்பொழுது அப்ரோச்சோட 20 அடியாக இருக்கும்பொழுது நம்மளால் வந்து அந்த இடத்துக்கு வந்து அரசு அங்கீகாரம் பெற முடியும். இப்போ அந்த பெற முடியும். இந்த நல்ல நியூஸை வந்து எல்லாருமே கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் இடம் வந்து 20 அடி அப்ரோச் ரோடு இருக்கிற பட்சத்தில் உங்கள் இடத்துக்கு நீங்கள் வந்து அரசு அங்கீகாரம் போட்டு லேஅவுட் போடலாம். அரசு அங்கீகாரம், டிடிசி அங்கீகாரம் கண்டிப்பாக பெற முடியும் 20 அடி இருந்துச்சுன்னா. நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணிகிட்டே இருந்தீங்க, சார் எங்கள் இடத்துல வந்து 20 அடி இருக்குது, பண்ண முடியுமா? 19.58 அடி இன்ச்சு இருந்துச்சுனாலும் உங்கள் இடத்துக்கு வந்து பார்த்தோம்னா அப்ரூவ் பண்ண முடியும். அதை வந்து இத்தனை நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் பார்த்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, சார் என்னிடம் வந்து 22 அடிக்குது, 21 அடிக்குது, டிடிசி அலுவலகம் போனால் வந்து பார்த்தோம்னா அப்ரூவல் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேர் கேட்டவனே இருந்தீங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது. இந்த ஜியோ வந்து இதை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி உங்கள் இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அங்கீகாரம் பெற முடியும். அதை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி அங்கீகாரம் வாங்கிக்கோங்க. நன்றி மக்களே.